தாயத்து விக்கிற பாட்டுல கூட சமூக நல கருத்தை இந்த சமுதாயத்திற்கு வேண்டும் என்பதற்காக சொல்லியிருக்கான். தாயத்து தாயத்து போட்டான்.
போடு கழுதை.
தாயத்து அம்மா தாயத்து அருமையா பாட்டை போட்டான். அதுல கேள்விகளை கேட்கிறாங்க. தாயத்து வித்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கான். ஒருத்தன் கேட்கிறான், வெண்மணி மாதிரி ஒரு ஆள் எந்திரிச்சு கேட்கிறார், இதுல பண வருமானத்துக்கு ஏதாவது வழி இருக்காப்பா அப்படின்னு. உடம்ப வளைச்சு நல்லா உழைச்சு பரப்பா, அதில் உனக்கும் உலகத்துக்கும் நன்மை இருக்கு. சும்மா உட்கார்ந்து இருந்துகிட்டு சேர்க்கிற பணத்துக்கு ஆபத்து இருக்கு, அது உனக்கு எதுக்கு? தாயத்து தாயத்து சொன்னா சமூக நல கருத்துக்களை மூரா மாதிரி எந்திரிச்சு ஒரு ஆள் கேட்டான், இதுல பொம்பளைங்களை வழி மயக்க முடியுமா ஐயா?
வசியம் பண்ண முடியுமா?
<laughs> நல்லா சிரிச்சான். அதுக்கு சொன்னான், அட்டி கொடுக்கறது மாதிரி சொன்னான், கண்ணும் கருத்துமே பெண்ணை கவர்ந்திடும், காதலும் வாழ்வும் தொடர்ந்திடும், சும்மா கண்ட கண்ட பக்கம் தெரிஞ்சா கையும் காலும் வாழ்வும் துண்டு துண்டா தொங்கும்படி நேர்ந்திடும். தம்பி அதெல்லாம் செய்யாது, இது வேறனா சமூக நல கருத்து.